வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி பலனை பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் வந்து என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு, நேரம் எல்லாம் பார்த்துட்டு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. சரிங்களா? குரு பயிற்சி என்னைக்கு அடையுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இது வந்து நான் திருக்கணித பஞ்சாங்கம் படி சொல்கிறேங்க. திருக்கணிதம் பஞ்சாங்கம் படி விசுவசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்காரு. இந்த குரு பகவான் என்ன பாத சாரத்தில் பயிற்சி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த குரு பகவான் மிருக சீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருக சீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சி அடைகிறாங்க. இந்த குரு பகவான் அதிசாரமாகவும் வராரு கடக ராசிக்கு. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக வராரு. அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக வரக்கூடிய நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிட அளவில் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சிரா அடைகிறாருங்க. முன்ன அதிசாரமாக வராரு. இப்போ அதிசாரமாக உச்ச வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு எப்போ திரும்பி போய் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த குரு பகவான் கடக ராசியில் வக்கரகதி அடைந்து வக்கரகதியிலேயே அதிசாரமாக வந்தவர் எப்போ போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிட அளவில் அதிசாரமாக வந்த குரு பகவான் கடக ராசியிலிருந்து தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்புங்க. இந்த ஒரு வருட காலம் வந்து இந்த மாதிரி அமைப்பில் தான் குரு பகவான் இருப்பார். இப்போ அந்த குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தனுசு ராசிக்கு ராசி அதிபதியாக ஆவாருங்க குரு குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் ஆவார். இந்த ஒரு வருட காலம் வந்து ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு போய் உட்கார்றாரு.
ஏழாம் இடம் கேந்திரமாகவே இருந்தாலும் அவர் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியே பார்க்கறது அப்படிங்கிறது மிகுந்த யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவரே குரு அப்படிங்கிறதுனால குருவுடைய பார்வை அப்படின்னா என்னங்க, எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாகவே இந்த குருவுடைய பார்வை ஆயிடுங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருந்து உங்கள் ராசியே பார்க்கறதுனால எப்பேற்பட்ட தோஷம் உங்களுக்கு இருந்தாலும் இது எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு முழுமையான உங்களுக்கு வயதுக்கு ஏற்ப அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் வந்திருக்க குரு பகவான் உங்களுக்கு வயதுக்கு ஏற்ப என்ன பலன் தரணுமோ அது முழுமையாக தரக்கூடிய அமைப்பிலேயே இந்த குரு பயிற்சி அமைப்பு இருக்குங்க. இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்லாம் தருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, இந்த குரு பகவான் பாருங்க, அவர் வந்து உங்கள் ராசி அதிபதி இல்லைங்களா? இவர் வந்து நல்ல பலன்கள் முது முழுமையாக தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வயதுக்கு ஏற்ப இப்போ சொன்னேன். இப்போ வயதுக்கு ஏற்ப அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திருமணம் வயதில் இருக்கிறவங்க தனுசு ராசி நேயர்களுக்கு அப்படின்னா திருமணம் கை கூடக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டுங்க. நல்லபடியாகவே நல்ல வரனாகவே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எத்தனையோ வரன் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு மனதுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சைடு பிடிக்காமல் இருந்திருக்கும். ஏன்னா தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? மூல நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, அப்புறமேலு பூரடம் நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, உத்திரடம் நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்குது. இந்த இந்த பூரடம் நட்சத்திரத்துக்கும் சரி உத்திரட நட்சத்திரத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை தனுசு ராசிக்கு நேயர்கள். ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அது தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது மாமனாருக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மூல நட்சத்திரம் ஆகுங்க. இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவங்களாம் பாருங்கள், திருமணம் நல்ல இடமெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மூல நட்சத்திரங்கிற ஒரு காரணத்தினால அந்த உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாக இருந்தாலும் மூல நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னு எத்தனையோ இடத்துல வரன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை கொடுத்துருக்கோம்னா இந்த மாதிரிலாம் பாதிப்பெல்லாம் உங்களுக்கு நீங்கள் இப்போ சந்திச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த மாதிரி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும், ஏன்னா வந்து பெண்ணுக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும், ஆணுக்கு தோஷம் இல்லை அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே அந்த ஜாதகத்தை பார்த்துட்டாலே வேண்டாம் அப்படிங்கிற மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மாமனாருக்கு ஆகாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க மாமனாருக்கு ஆகாது, தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா, மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்காங்க இல்லைங்களா? மூல நட்சத்திரம் முதல் பாதம், அந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு தான் இந்த தோஷம் அதிகமாக பாதிக்கும், பிரச்சனையை கொடுக்கும், மாமனாருக்கும் அந்த ஜாதகருக்கும் ஆகாது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? மற்ற ந பாதம் அப்படின்னு எடுத்துட்டா இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவ்வளோவா தோஷம் பேசாது. முதல் மா பாதத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு தான் இந்த தோஷம் அதிகமாக பேசும். சரி, இப்போ மாமனாருக்கு ஆகாதுன்னா, அவங்களுடைய ஜாதகருடைய மாமனாருக்கு ஆகாதுன்னா அவங்களுக்கு ஏதாவது உயிர் ஆபத்து வந்துருமா, உயிர் கண்டம் வந்துருமா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆகாது அப்படின்னா அந்த ஜாதகருக்கும் அவங்களுடைய மாமனாருக்கும் கருத்து வேறுபாடு வரும், ஒத்து வராது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அனுசரித்து போக மாட்டாங்க. அப்படி பிடிக்காத அமைப்பிலே இந்த அமை இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த அவங்களுடைய மாமனாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை, கருத்து வேறுபாடு, சங்கடங்கள், சண்டை சச்சரவு, போக்குவரத்து இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி தான் வருமே தவிர அவருக்கு உயிர் கண்டம் வந்துடும், உயிர் பாதிப்பு வந்துடும்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது அதெல்லாம் பொறுத்து தான் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு ஆயுள் ஸ்தானமெல்லாம் நல்லா இருந்து அவங்களோட ஜாதகருடைய மாமனாருக்கு வந்து ஆயுள் ஸ்தானமெல்லாம் நல்லா இருந்து இந்த ஜாதகருக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்களா, அந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து அவங்க லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி பலம் பெற்று வலுவாக இந்த மாதிரிலாம் அமைப்பில் இருந்தாலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராது. சரிங்களா? சரி, இப்போ மூல நட்சத்திரத்துக்கு நான் எதுக்கு இப்படி சொன்னேன் அப்படின்னா, இது கொஞ்சம் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சங்கடங்கள் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற காரணத்தினால திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த தோஷ நிவர்த்தி ஆகி அவங்களுக்கும் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் அந்த தனுசு ராசியில் இருக்கு இல்லைங்களா, அந்த ராசியை தன்னுடைய வீட்டை தானே குரு பார்க்குறாரு, கலஸ்தர ஸ்தானத்திலிருந்து குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதா இந்த தோஷத்தையும் நீக்கக்கூடிய அமைப்பா எல்லாமே அந்த குரு பகவான், குருவுடைய பார்வை எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பே குருவுடைய பார்வை. குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த குருவுடைய கோச்சார நிலை வந்து ரொம்ப சாதகமாக இருக்குங்க. உங்கள் ராசியே தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறதுனால அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த தோஷம் எல்லாம் நிவர்த்தியாகி திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அதனால தான் இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி நான் கொஞ்சம் பேசினேன். சரிங்களா? அவங்களுக்கும் திருமணம் அமையும். அவங்களுக்கு பரிகாரம் என்ன மாதிரி செஞ்சாங்கன்னா திருமணம் நல்லபடியாக அமையும் அப்படின்னா, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து த ஆஞ்சநேயர் இருக்காங்க இல்லைங்களா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டுட்டு வெ அவங்க கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அமைதியாக இருந்துட்டு வாங்க தொடர்ந்து. அது எப்போ அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு உங்களுடைய ராசி அதிபதி யாரு? குரு பகவான் அவரார். வியாழக்கிழமை போனாலும் சரி, அல்லது அந்த வியா வாரம் வாரம் போக முடியல அப்படின்னாலும் உங்களுடைய ஜன்ம நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, மூல நட்சத்திரம் அன்று இந்த ஆஞ்சநேயரை போய் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு திருமணம் சீக்கிரமாக கைகூடக்கூடிய அமைப்பாகவும் ஆயிடுங்க. போய் ஆஞ்சநேயர் பதினெட்டு சுற்று சுற்றிட்டு அவங்களுக்கு நெய் தீபம் வாங்கி பொருத்திட்டு துளசி வாங்கி கொடுத்துட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து திருமணம் கைகூட அமைப்பிலேயே இந்த ஒரு தனுசு ராசி நேயர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குருவுடைய பார்வை தன்னுடைய பார்வை தன்னுடைய வீட்டிலேயே விழுது அப்படிங்கிறதுனால இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை காட்டுதுங்க. சரி, இந்த குரு பகவான் பாருங்க அதிசாரமாக முன்ன வராங்க இல்லைங்களா கடகராசிக்கு. அந்த கடகராசிக்கு வரும்போதும் கூட பாதிப்பு அவ்வளோவா வராதுங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த ராசிநாதன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று தான் மறையிறாரு அப்படிங்கிறனால அந்த உடைய பாதிப்பும் தனுசு ராசிக்கு வராது, பாதிப்பும் இருக்காது. தன்னுடைய நட்பு வீட்டில் உச்சம் பெறும் அமைப்பு அப்படிங்கிறதுனால ராசிநாதன் அஷ்டமத்தில் மறைந்தாலும் அதனாலையும் பாதிப்பு வராது, நல்ல பலனே நடக்கும். சரி, இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் இந்த நிலையில் இருக்கார். இப்போ அதே கோச்சாரத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரு? சனி பகவான் தனுசு ராசிக்கு இரண்டு மூன்றாம் அதிபதியும் ஆவார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நாலாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்பு வருமா அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களில் இந்த குருவுடைய நிலை நிலைவுகள் வந்து உங்களுக்கு அந்த அந்த அர்த்தாஷ்டம சனி மூலிமா வரக்கூடிய பாதிப்பு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாதகருக்கு சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய உறவு நிலைகள் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, சொந்த பந்தங்கள் மூலியமா சங்கடங்கள் பிரச்சனைகள் விரோதம் ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா நாலாம் இடம் சொந்த பந்தத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல போய் குடும்பாதிபதி மூன்றாம் அதிபதி போய் உட்காந்துருக்காரு. உங்களுடைய ராசிக்கு நா நாலாம் இடமான அதை அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் உங்கள் சொந்த பந்தம், உங்களுடைய பங்காளிங்க, உங்களுடைய கூட பிறந்தவங்க சரி, பங்காளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பொண்ணு எடுத்த இடம் பொண்ணு கொடுத்த இடம், எந்த மாதிரி சொந்தக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க மூலியமாக சங்கடங்கள் பிரச்சனைகள் மருத்து வேறுபாடு மனசு வ வருத்தம் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அந்த அமைப்பில் இருந்தாலும் அது பெருசாக உங்களுக்கு நேரடியாக பாதிக்காத தன்மையும் இருக்குங்க. ஏன்னா ராசிக்கு அதிபதியே ராசி அதிபதியே அவர் நாலாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. பொதுவாக நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா ஒரு கிரகத்துக்கு பாதிக்கிற தன்மை இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த கிரகத்துக்கு கேந்திரத்திலேயோ திருகோணத்திலோ உட்காந்துருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்துக்கு உண்டான தீய பலன் நடக்காம நன்மை தரக்கூடிய அமைப்பை அதிகமாக உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் உண்டு. அந்த ரீதியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் அந்த சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அதே கோச்சாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது, அந்த சனிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது, அடுத்தது அந்த சனிக்கு எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று அந்த சனியை பார்க்கறது, இந்த எல்லாமே இந்த கோச்சார நிலை எல்லாமே வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மூலியமா சங்கடங்கள் வரக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு அளவாக தான் வருமே தவிர பெருசாக நேரடியாக உங்களுக்கு பாதிக்காத தன்மையாக ஆயிடுங்க. சரி, இப்போ அதிகமாக பாதிக்குது, பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, நாலாம் இடம் உங்களுடைய லக்னத்துக்கு நாலாம் இடம் பாதிக்கப்பட்டு நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு நடக்கக்கூடிய திசை ஏதாவது அந்த லக்னத்துக்கு பகை திசையோ அல்லது நீச்ச பெற்ற கிரகத்துடைய திசையோ வக்கரம் பெற்ற கிரகத்துடைய திசையோ பாதிக்கிற தன்மையில் திசா புத்தி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் உங்களுடைய லக்னத்துக்கு நட்பு கிரகங்கள் ப அதாவது நட்பு கிரகங்கள் நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடைய திசா புத்தி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த கோச்சாரம் மூலியமா வரக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பு தாங்க. பொதுவாக பாருங்கள், தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கை கூடக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரிங்க, பூராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மாதிரி உத்திராட நட்சத்திரம், இந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் தனுசு ராசி பொறுத்தவரையும் திருமணம் கை கூடக்கூடிய அமைப்பு உண்டு, நல்ல வரன் அமையும். சரி, அடுத்தது வந்து புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. புத்திர பாக்கியம் நேர வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. திருமணம் நடந்து நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வந்து எவ்வளவோ சிகிச்சை எடுத்துட்டோம், கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், திரு திருமணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகியும் வரன் அதாவது புத்திர பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. புத்திர காரகனே அந்த அந்த காரகனே அந்த ஏழாம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கறது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறது, இது எல்லாமே நல்லபடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்தது சொந்த தொழில் தனுசு ராசி நேயர்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. குரு ஏழாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் உட்காந்து லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக உங்கள் ராசியும் லாபஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நல்ல லாபத்தை சொந்த தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த குரு பகவான் இருக்காருங்க. நல்ல முதலீடு நீங்கள் சே போட்டிருக்கீங்க, நல்ல முதலீடு போட்டு லாபத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அது உங்களுக்கு நல்லபடியாக உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி இருக்குங்க. அடுத்தது பத்தாம் இடத்தை சனி பார்க்கறாரு, அவர் அர்த்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு, அதனால தொழிலில் பிரச்சனை வந்துருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ சனி பகவான் பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து தொழில் ஸ்தானத்தை தான் பார்வை செய்கிறாரு. கர்ம காரகன் கர்ம ஸ்தானத்தை தான் பார்வை செய்கிறார். தொழிலுக்கு காரகரே சனி பகவான். அவரே அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த சனியோடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொந்த தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும், லாபமும் நல்லாவே இருக்குங்க சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு. சரிங்களா? வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை கௌரவம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுடைய மேலதிகாரி உங்களை மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி நல்லபடியாக இருக்குங்க. ஏ வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்பாங்க. வேலை மாற்றம் நல்லாவே இருக்கும். அந்த வேலை மூலயமா உங்களுக்கு நல்ல பணம் சம்பளம் எதிர்பா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல சம்பளத்திலே வேலை இட மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. படிக்கக்கூடிய வயதில் இருக்கீங்க தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்து படிங்க. ஏன்னா உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி அமைப்பு அப்படிங்கிறதுனால நாலாம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் மந்த தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால படிப்பு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. மற்ற விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்ல பலனே கிடைக்கும். உங்கள் நீங்கள் நல்ல காலேஜில் சீட் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலையே உங்களுக்கு சீட்டு கிடைச்சி நீங்கள் எதிர்பார்த்த படிப்பே நீங்கள் படிக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த காலகட்டம் இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீடு, கல்விக்கு காரகருடைய வீட்டில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு நீங்கள் படிப்பு விஷயத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே கைகூடக்கூடிய அமைப்பாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பயிற்சி அமைப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்புங்க இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு. மற்றபடி எடுத்துக்கிட்டானா குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? அஷ்டா அதாவது அரிச்சாரமாக அந்த குரு எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் அதுவும் நன்மை தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கே தவிர எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாத அமைப்பாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. சரிங்களா? என்ன குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்குங்க. ஏன்னா அந்த ராசியில் பாருங்கள், கோச்சாரத்தில் பாருங்கள், குடும்பாதிபதி அவர் சனி பகவான், அவர் ஒரு நாலாம் இடத்துல போய் உக்காந்துருக்கார். அந்த அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க, அனுசரிச்சுட்டு போங்க. இது மட்டும் பண்ணுங்க, வேற எந்த விஷயத்திலும் பிரச்சனை வராது. சரிங்களா? கொஞ்சம் சுப செலவுகள் அதிகமாக ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரி சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த குரு நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.